நம்ம நந்தினி, சூர்யா இவங்க 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டுக்கு போயிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் வெடக்கோழியா வந்து அடிச்சு, குழம்பெல்லாம் வச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் வந்து பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா, அங்க போனதே அவங்களுக்கு கொண்டாட்டமா இருக்கு. அதாவது நம்ம நந்தினி வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கொண்டாட்டமா இருக்கும். இதுல மாப்பிள்ளை, சொந்த மாப்பிள்ளை வேற வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கர சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம சூர்யாவோட, அதாவது நம்ம நந்தினியோட அப்பா இருந்துக்கிட்டு அவங்க மாப்பிள்ளை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. அவங்க மாப்பிள்ளையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விசாரிச்சுட்டு அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி கிட்ட அவங்க தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க, இந்த மாதிரி தான் அதாவது புடவை அது இதுன்னு சொல்லிட்டு வந்து எடுத்து வந்தாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே பார்த்து அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும், கண்டிப்பா அந்த வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புடவை எடுத்துட்டு போறது, இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் சொல்லியிருப்பாங்க, எடுத்து கொடுத்து அனுப்பிச்சதே அவங்கள தான் இருக்கும். அந்த வீட்டு பொம்பளைங்கள்லாம் இருந்திருந்தா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இது எதுவுமே நம்ம வீட்டு பக்கம் வந்து சேர்ந்துருக்காது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க சொல்றது தான் உண்மை. அதுவும் நந்தினி இருந்துட்டு ஏன் இப்படி நீ பேசிட்டு இருக்க, எதுக்காக பேசிட்டு இருக்க, அவங்க கொடுக்குறாங்களோ இல்லையோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லக்கா அந்த வீட்டை பத்தி எல்லாருக்குமே எல்லாமே வந்து தெரியும், இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு, அந்த வீட்டில் இருக்கிற சூர்யா சார் நல்லவர், அதாவது சூர்யா மாமா நல்லவர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர், இந்த மாதிரி ஆம்பளைங்கள்லாம் நல்லவங்களா இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்க பொம்பளைங்க மட்டும் ஏன் தான் இவ்வளோ கேவலமாக நடந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நந்தினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பதான் இதெல்லாம் உண்மைதான் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புரிய வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.